ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஆறாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் நாலாவது பாடம் பார்த்திங்கன்னா சமச்சீர் தன்மை, பயிற்சித்தாள் 19. இதில் 16லேருந்து 20 வரையும் இருக்க கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். ஃபஸ்ட் பாருங்கள், சுருக்கமான விடை தருக. 16வது கொஷின் பாருங்கள். பின்வரும் வடிவங்களுக்கு சமச்சீர் கோடு மற்றும் சுழல் சமச்சீர் வரிசை கண்டுபிடிக்கன்னு ரெண்டுமே கண்டுபிடிங்கன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ பாருங்கள், இந்த மாதிரி படம் உங்களுக்கு கொடுத்துட்டு இது சமச்சீர் கோடுகளின் எண்ணிக்கை சுழல் வரிசை சமச்சீர் வரிசைன்னு கொடுத்துக்கிறாங்க. அப்போது இதுக்கு சமச்சீர் கோடு பார்த்திங்கன்னா சென்டரில் ஒன்று, இங்கே ஒன்று, அதுக்கப்புறம் இந்த சென்டரில் ஒன்று, அதுக்கப்புறம் இந்த சென்டரில் ஒன்றுன்னு கட் ஆகும். அப்போ எவ்வளோ வருது? 4 சமச்சீர் கோடு வருது. அதுக்கப்புறம் இதுக்கு பார்த்திங்கன்னா இங்கே சென்டரில் ஒன்று கட் ஆகும், அதுக்கப்புறம் இந்த சென்டரில் ஒன்று கட் ஆகும். அதுக்கப்புறம் இந்த முக்கோணத்துக்கு பார்த்தீங்கன்னா சமபக்க முக்கோணம்னா 3 வரும். இது சென்டரில் ஒன்று, இந்த சென்டர்லேருந்து ஒன்று, அதுக்கப்புறம் இந்த சென்டர்லேருந்து ஒன்றுன்னு 3 வரும். அதுக்கப்புறம் இதுக்கு சமச்சீர் கோடு பார்த்திங்கன்னா 1 சென்டரில் மட்டும் கட் ஆகும். அதுக்கப்புறம் இது பாருங்கள், அருங்கோணம், சமபக்க அருங்கோணம்னா 6 வரும். இதுக்கு பாருங்கள், 1 சென்டரில், இன்னொன்று இந்த சென்டரில், இன்னொன்று பார்த்திங்கன்னா இந்த சென்டரில், இன்னொன்று பார்த்திங்கன்னா இந்த சென்டரில், அதுக்கப்புறம் இன்னொன்று பார்த்திங்கன்னா இந்த சென்டரில், அதுக்கப்புறம் இன்னொன்று பார்த்திங்கன்னா இந்த சென்டரில். அப்போ பாருங்கள், 1 2 3 4 5 6, 6 வருதுங்களா? அவ்வளோதான். அப்போ பாருங்கள், இதுக்கு சமச்சீர் கோடுகளின் எண்ணிக்கை 4, இதுக்கு 2, இதுக்கு 3, இதுக்கு வந்து 1, இதுக்கு 6. அதுக்கப்புறம் அதே சுழல் சமச்சீர் வரிசைனா 4 பக்கம் சமமாக இருக்கிறதுனால இது 4 வரும். இதுக்கும் பார்த்திங்கன்னா 2 வரும். இது சமபக்க முக்கோணம்னால இதுக்கும் 3 வரும். இது பாருங்கள், படம் இந்த மாதிரி கொடுத்துக்கிறாங்க. ஆனால் இந்த படத்துக்கு சுழல் சமச்சீர் வரிசை வராது, அதனால 0. இது 6 பக்கமே சமம்னால இது 6 சமச்சீர் கோடு வரும்னா 6 சுழல் சமச்சீர் வரிசை கூட வரும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். அதுக்கப்புறம் 17வது கொஷின் பாருங்கள். கீழ்கண்டவற்றுள் சமச்சீர் கோட்டினை பெற்றுள்ள எழுத்துக்கள் எவை? ஆமெனில் சமச்சீர் கோட்டின் வரிசையை காண்கன்னு கேட்டுக்கிறாங்க. அப்போ பாருங்கள், இங்கே எழுத்துக்கள்னு எழுதிக்கோங்க. எழுத்துக்கள், இது சமச்சீர் சமச்சீர் கோட்டின் எண்ணிக்கை, கோட்டின் எண்ணிக்கை. அப்போ பாருங்கள், இந்த இடத்துல பி வரும், அதுக்கப்புறம் எக்ஸ் வரும், ஜெட்டுக்கு வராது, அதுக்கப்புறம் டிக்கு வரும், அதுக்கப்புறம் எஸ்ஸுக்கு வராது, என்னுக்கும் வராது, ஹெச்சுக்கு வரும். அப்போது பிக்கு சமச்சீர் கோடு பார்த்தீங்கன்னா இந்த சென்டரில் மட்டும் கட் ஆகும். அப்போ இது 1 வரும். எக்ஸுக்கு பார்த்தீங்கன்னா இந்த சென்டர்லேயும் இந்த சென்டரில் கட் ஆகும். அப்போ இதுக்கு 2ன்னு வரும். டிக்கு பார்த்தீங்கன்னா இந்த கிடைமட்டமாக கட் ஆகும். அப்போ இது 1 வரும். ஹெச்சுக்கு அதே மாதிரி தான் இந்த சென்டர்லேயும் இந்த சென்டர்லேயும் கட் ஆகும். அப்போ இது 2ன்னு வரும். புரிஞ்சுதுங்களா? அதுக்கப்புறம் 18வது கொஷின் பாருங்கள். கீழ்கண்ட ஒவ்வொரு வடிவங்களுக்கு எத்தனை சமச்சீர் கோடுகள் பெற்றுள்ளனன்னு கேட்டுங்க. சமச்சீர் கோடு நம்ம இதுக்கு வரையணும். அப்போ பாருங்கள், இந்த ஃபஸ்ட்டுக்கு வந்து ரெண்டு சைடுமே சமமாக குத்துக்கிறதுனால இந்த சென்டரில் மட்டும் கட் ஆகும். அப்போ இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா 1 வரும். அதுக்கப்புறம் இதுக்கு ஆன்சர் வந்து கீழே டேஷ்ன்னு கொடுத்துருப்பாங்க, அதில் எழுதிக்கோங்க 1ன்னு. இது பாருங்கள், 6 பக்கத்துக்கு கொடுத்துக்கிறாங்க. அப்போது இது சமச்சீர் கோடும் இதே மாதிரி தான் வரும், கரெக்டாக 6 வரும். அதுக்கப்புறம் இது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கொடுத்துக்கிறாங்களா, அப்போது இதுக்கு ஒன்று சென்டரில் கட் ஆகும், இந்த சென்டரில் ஒன்று கட் ஆகும், அதுக்கப்புறம் இந்த சென்டரில் ஒன்று போகும், இந்த சென்டரில் ஒன்று போகும். அப்போ இதுக்கு எத்தனை வருது சமச்சீர் கோடு மொத்தமாக சேர்த்து வந்து 4. அதுக்கப்புறம் இது பார்த்திங்கன்னா நாலாவது படத்துக்கு பார்த்திங்கன்னா இங்கே ஒரு சென்டரில் கட் ஆகும், அதுக்கப்புறம் இந்த ஒரு சென்டரில் கட் ஆகும். இதுக்கு பார்த்திங்கன்னா 2 சமச்சீர் கோடு தான் வரும், அதனால இதுக்கு 2. அதுக்கப்புறம் இதுக்கு பார்த்திங்கன்னா அதே தான் 3 கரெக்டாக வரும். இது சென்டர் பாயிண்ட்டு, இது 3 இருக்கிறதுனால இந்த சென்டரில் ஒன்று கட் ஆகும், அதுக்கப்புறம் இந்த சென்டரில் ஒன்று, அதுக்கப்புறம் இந்த சென்டரில் 1ன்னு கட் ஆகும். அப்போ இது கரெக்டாக பார்த்திங்கன்னா 3 சமச்சீர் கோடுகள் வரும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான், இது 18வதுக்கு ஆன்சர். அதுக்கப்புறம் பாருங்கள் 19வது, பின்வரும் வடிவங்களின் சுழல் சமச்சீர் வரிசை காண்கன்னு. சுழல் சமச்சீர் வரிசை இது பாருங்கள், வட்ட வடிவத்தில் 5 இருக்குது, சமமாக இருக்குது. அப்போ 5 சமமாக இருக்கிறதுனால இது சுழல் வரிசை கூட 5ன்னு வரும். அதுக்கப்புறம் பாருங்கள், இது 4 படம், நாலுமே ஒரே படத்தை 4 முறை போட்டிருக்காங்க சுழலாக. அப்போ இதுக்கும் பார்த்தீங்கன்னா 4ன்னு வரும். அதே பாருங்கள், இது சுழல் சமச்சீர் தன்மையை பெற்றிருக்காது, அதனால இங்கே 0ன்னு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் 20வது கொஷின் பார்த்தீங்கன்னா கொடுக்கப்பட்ட உருவங்களுக்கு சொற்களுக்கு எதிரொலிப்பு பிம்பத்தை வரைக. நம்ம கண்ணாடி வச்சு எதிரொலிப்பு பிம்பம் எப்படி வருமோ அது வரையணும். அப்போது இந்த கேக் வந்து இப்படி வரும், இந்த ஓ அப்படியே வரும், இந்த பி இந்த சைடு இருக்கிறது இது இந்த சைடாக மாறிடும். புரிஞ்சுங்க? அப்போ புக்கு இந்த மாதிரி எதிரொலிப்பு பின்பம் இதுக்கு கிடைக்கும். இதுக்கு எதிரொலிப்பு பின்பம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கிடைக்கும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். இந்த பயிற்சி தாள் கூட முடிஞ்சிச்சு. 20 கொஷின் வரையும் முடிஞ்சிச்சு. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர்.